Hello friends, welcome to Sangeetha's Food Gallery in Tamil. நாம் இன்னைக்கு urulaikizhangu masala எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்காக 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை குக்கரில் போட்டு 3 விசில் வச்சு வேக வச்சு தோலெல்லாம் எடுத்துட்டு உடச்சி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கடாய் சூடு பண்ண வச்சிருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் சூடாயிடுச்சு. இதில் 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இதில் 4 பல் பூண்டை இடித்து வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன பீஸ் இஞ்சி இடித்து வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். வணக்கிக்கலாம். 2 காஞ்ச மிளகா கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதை வணக்கிக்கலாம்.
கூடவே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணதையும் சேர்த்துக்கலாம்.
இதெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதை வணக்கிக்கலாம். இந்த தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை கூட சேர்த்துக்கிறேன். அடுப்பை சிம் பண்ணி வச்சிடலாம். இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கிறேன். இதெல்லாத்தையும் சேர்த்து கலந்துடலாம். இதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கலந்தாச்சு. இந்த poori masala வந்து தக்காளி சேர்க்காமையும் செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். தக்காளி சேர்த்து செய்யும்போது லைட்டாக புளிப்பு தன்மையோட இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம்.
அவ்வளோதான். இது 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. கரெக்டான பதத்தில் வந்திருக்கு. உங்களுக்கு எந்த பதத்தில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மசாலா இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் கெட்டியான பதத்தில் தான் செஞ்சுருக்கேன். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் மல்லித்தழை கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். பூரி சப்பாத்தி கூட சாப்பிட டேஸ்டியான urulaikizhangu Masala ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.